Hi students, welcome to Chennai Academy. இப்போ இன்னைக்கு டேட்டில் அடுத்து சிவிக்கு அப்ளை பண்ணுவதற்கு டேட் ஆரம்பிச்சுட்டு நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் என்ன டாக்குமெண்ட்ஸ் தான் இருக்கணுமோ எல்லாமே ப்ரிப்பேராக வச்சுக்கோங்க. உடனே இன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேலேயே நம்ம வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணலாம் குரூப் ஃபோருக்காக அப்படிங்கிற மாதிரி எதுவும் பண்ண வேணாம், சரிங்களா? ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோக்களே நம்ம சொல்லியிருந்தோம். வந்து என்ன பண்ணினா உடனே சடன் சடனாக வந்து நம்ம உடனே வந்து முடிவு பண்ண வேணாம். கொஞ்சம் ஓகேவா, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இ சேவா மையம் எங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்காக தான் என்னென்ன list of list of e Seva சென்டர்ஸ்க்காக தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். ஓகேங்களா? அடுத்த கட்டமாக என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நியர்பை இ இ சேவா சென்டரில் போயிட்டு ஒன்ஸ் அகேன் நம்ம சொல்லிட்டு ஆல்ரெடி நீங்கள் நிறைய பேர் நீங்களே விசாரிச்சிருப்பீங்க. இருந்தாலும் அந்த இ சேவா சென்டரில் போயிட்டு லைட்டாக ஒரு என்கொயரி மாதிரி சும்மா ஒரு நாள் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்த நாள் அதுக்கடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, இன்றைக்கே அர்ஜென்ட் பண்ண வேணாம். வரக்கூடிய வாரங்களில் ஒரு செவ்வாய் புதன் அந்த நாள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுவதற்கு ஏற்ற உகந்த நாளாக எல்லா டாக்குமெண்ட்ஸும் பக்காவாக எடுத்து வச்சுட்டு ஒன் டைம்ல எல்லாம் ப்ரிப்பேர்டாக இருந்துட்டு நீங்கள் போய்க்கோங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லாமல் நீட்டாக எல்லா விஷயத்தையும் கிளாரிட்டியாக பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ list out of the e Seva centres, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எந்தெந்த இடங்கள்ல இ சேவா, அதாவது அரசு கேபிள் டிவி நிறுவனம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இந்த இ சேவா மையம் இ சேவா மையங்கள் தான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எங்கெங்க பிளேஸ்ல இருக்குன்னு சொல்லிட்டு லிஸ்ட் அவுட். ஓகே, சென்னை ஒரு பெரிய டிஸ்ட்ரிக்ட், அதனால ஏகப்பட்ட இடங்கள்ல சென்னையுடைய லிஸ்ட் அவுட் இருக்குது. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்ட் காமிக்கிறேன். வேலூர் டிஸ்ட்ரிக்ட்ல டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எஸ் வேலூர்ல இருந்து ஆரம்பிக்குது. வேலூர்ன்றது ஒரு பெரிய டிஸ்ட்ரிக்டா இருக்கும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிளேஸ்லையும் Ambur, Ambur municipality office, Anaikattu, Arakkonam, Arcot, Arcot municipality office, C M A Tharapparavedu, அப்புறம் வந்து C M A infantry road, C M A Konavattam, C M A old corporation, இந்த மாதிரி Gudiyatham, Katpadi, Melvisharam, Natrampalli, Nemili, Pernambut, list out of the okay ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? பெரிய டிஸ்ட்ரிக்ட். ஓகே, எல்லாருக்கும் list out of the e Seva centre இருக்குது. இப்போ நான் இது கொடுத்துருக்கிறது தான் சார் இருக்கும் அப்படின்னு கிடையாது. ஓகேவா? டாக்குமெண்ட்ல வேற மாதிரி இருக்கும். ஒரு சில இ சேவா மையங்கள் நடைமுறையில் அது ஒர்க் ஆகாம இருக்கலாம், புரியுதுங்களா? ஓகே, ஒரு சில இது லிஸ்ட் அவுட் ஏதாவது ஒரு பிளேஸ் நான் இ சேவா சென்டர் சொல்றேன்னா மேபி அது வந்து ஃபங்க்ஷன் ஆகாம இருக்கலாம். ஓகே, ஏன்னா பக்கத்துல பக்கத்துல வேற நிறைய இருக்கும் பொழுது ஃபங்க்ஷன் ஆகாம இருக்கலாம். அதனால எதுக்கும் இந்த அட்ரஸ், ஓகே, தெளிவா அட்ரஸ் இருக்குது. அந்த அட்ரஸ் செக் பண்ணிட்டு இல்லாத பட்சத்துல வேற நியர்பை சென்டர்ஸ் வேற எங்க இருக்குதோ அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. சரி, இந்த நான் அந்த பிடிஎஃப் நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லையும் கொடுக்குறேன். நீங்க வந்து தேவைப்படுறவங்க டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா?
டாக்குமெண்ட்ஸ் சொன்ன மாதிரி பத்திரமா எல்லாத்தையும் ஒரிஜினல் காப்பியோ இல்லைனா colour xerox original copy maximum எடுத்து போய்க்கோங்க. சர்டிஃபிகேட்ல எந்த விதமான மிஸ்டேக்ஸ் இல்லாம ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியே மெமோ கொடுத்துருக்காங்க, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தெளிவாக எடுத்து வச்சுக்கோங்க. போதுமான டாக்குமெண்ட்ஸ் வச்சுட்டு அங்கே இ சேவா சென்டர்லையும் லைட்டாக என்ன விஷயம், என்ன தேவைகள், என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைங்கிறது ஒன்ஸ் அகைன் விசாரிச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு முன்னாடி யாராவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது என்னது சிவி அப்லோட் பண்ணியிருந்தா அவங்ககிட்டையும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? எடுத்த கவுத்துன்னு அவசர அவசரமாக பண்ண வேணாம், ரிலாக்ஸாக பண்ணுங்க. அடுத்த வீடியோக்களில் நம்ம மேலும் இது சம்பந்தமான சிவி அப்லோடிங் சம்பந்தமான அடுத்த கட்ட ப்ராசஸ், கவுன்சிலிங் எப்படி நடக்கும், இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாமே அடுத்த கட்ட வீடியோவில் நம்ம அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.